தான் தந்திருக்கிறான், நமக்கு கண்டுபிடிக்க இயலல, இவன் மூத்தா போன பிறகுதான் அந்த விஷயம் நமக்கு தெரியுது இப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. ஃபல் தஸ்பிர் வல் தஹதசிப், அந்த அம்மா என்னுடைய மகள் வந்து என்ன செய்யட்டும், பொறுமையை கையாளட்டும், இதற்கான நன்மையை மறுமையில எதிர்பார்க்கட்டும். பேரனுக்கு உடம்பு சரியில்லாம துடிக்கிறாங்க, மகன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சீரியஸா இருக்காருன்னு சொல்லி தாயார் பதறாங்க. அந்த பதறவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆறுதல் சொல்றாங்க? எதுக்குமா பதற, கொடுத்தது அவனுக்கு எடுத்தது அவனுக்கு, மறையம் போட்டு பதற, எல்லாம் டைம் போட்டு தானே எல்லாம் எதை பண்ணாலும் செய்வான், அதுக்கே போய் பதற, சபர் பண்ணு, சகிச்சுக்க, மறுமையுடைய நன்மை எதிர்பாரு. இது வந்து புகாரியில 1284, 5665, 6602, 6655, 7377, 7448. இதுல எல்லாம் என்ன இருக்கிறது? அந்த இழப்புகளுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வரைக்கும் கூட என்ன செய்யறாங்க, ஆளாவுறாங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம இது நமக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு, புருஷன் மூத்தா போயிட்டாரு, பொண்டாட்டி மூத்தா போச்சு, புள்ள மூத்தா போச்சு, அப்பா மூத்தா போச்சு, ஆத்தா மூத்தா போச்சு, அண்ணன் மூத்தா போச்சு, தம்பி மூத்தா போச்சு, இதெல்லாம் நம்மளை பாதிக்கலாம். என்ன பாதிக்கணும்? ஒரு சின்ன அளவுக்கு எவ்வளவுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதோ அந்த அளவுக்கு லேசா கவலை வரலாமே தவிர அழுது பிரலாபித்து புலம்பி அதெல்லாம் முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் கொடுத்த பிள்ளை எதையா தங்க வச்சானா? ஒரு ஆம்பளை பிள்ளை அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்த ஆம்பளை பிள்ளை கடைசி வரைக்கும் இருந்தா அவ்வளவு நல்லா இருந்திருக்கு நம்ம நினைக்கிறோம்ல. அந்த ஆம்பளை பிள்ளை இருந்தாங்கன்னு சொன்னா கடைசி காலத்துல இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய பிள்ளைன்னு சொல்லி மக்கள் மத்தியில எத்தனை பிரச்சனைகள் கூட சால்வ் பண்ணி கூட வச்சிருக்கலாம், எவ்வளவோ நல்லா இருந்திருக்கு. இப்ராஹிம் ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். நபிகள் நாயகத்துக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்து அப்ப டக்குன்னு தூக்கிட்டான்னு சொன்னா நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். அவங்க அந்த ஆம்பளை பிள்ளைய இழந்துட்டு எவ்வளவு அழுது இருக்கிறாங்க, கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து அல்லாஹ் ஆக்கியிருந்தானே அப்படி நம்ம நினைச்சு பார்க்கணும். பொம்பளை பிள்ளைய 4 பொம்பளை பிள்ளைய கொடுத்தான் அல்லாஹ். 4 பொம்பளை பிள்ளைகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசுரோட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும் போதே அவங்க மூத்த மகள் ஜைனபு மூத்தா போயிடுறாங்க, ரெண்டாவது மகன் ருக்கையாவும் மூத்தா போயிடுறாங்க, மூணாவது மகன் உம்மு குல்சும் மூத்தா போயிடுறாங்க, இந்த நாலாவது மகன் மட்டும்தான் உசுரோட இருந்தாங்க. அவங்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போய் 6 மாசத்துல மூத்தா போயிடுறாங்க, அற்ப வயசுல சொற்ப ஆயுள்ல மூத்தா போயிடுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கிற பிள்ளை அம்புட்டு பேரையும் உசுரோட இருக்கும் போது அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். மிச்சமா வச்சு அந்த ஒரு பிள்ளையும் கூட 6 மாசத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ் மூத்தா 6 மாசத்துக்கு பிறகு வாழ வைக்கல. அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன ஆறுதல் சொல்லுது? ஓ, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே இப்படின்னா இதெல்லாம் வந்து நல்லது கெட்டதை பார்த்து வர்றதா?
இது ஏதோ அல்லாஹ் ஒரு நன்மை செய்ய நம்ம நாடி இருக்கிறான், நமக்கு பெரிய தரஜா மதிப்புகளையும் அந்தஸ்துகளையும் தருவதற்கு அல்லாஹ் நாடி இருக்கிறான், நம்ம பிள்ளைகளோட நம்ம அங்க சந்தோஷமாக இருப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறான், இதுக்கு நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னு சொன்னா இது பெரிய ஆறுதல் மொழியா இருக்குமா இல்லையா? இந்த மாதிரிதான் Islam என்ன பண்ணுது, நமக்கு இன்ப துன்பம் எது வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்மை பாதிக்காத வகையில நமக்கு பெரிய ஒரு ஆறுதலை Islam நமக்கு சொல்கிறது. அதே மாதிரி வந்து நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுதுன்னு வைங்களேன், இந்த துன்பம் ஏற்பட்டவன குறிப்பாக மரணம், இந்த மரணம் ஏற்படுகிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம், அதை வந்து எல்லை மீறி நம்ம பாட்டுக்கு 6 மாசம், 1 வருஷம், 3 மாசம், அந்த வருஷத்துக்கு குறிப்பிட்ட நாட்கள்லாம் நம்ம சோகம் அனுஷ்டிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பாத்தியா, 40 பாத்தியா அப்படிலாம் என்ன அர்த்தம், 40 நாளைக்கு அதை நினைச்சிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு ஆள் மூத்தா போயிட்டாருன்னு சொன்னா அந்த நினைப்பு எவ்வளவு நாளைக்கு அவரை பாதிக்குது, 40 நாள் வரைக்கும் பாதிக்குது. கரெக்டா ஒரு வருஷம் வந்தவொடனே அதை யாபகப்படுத்திக்கிட்டு செய்யறான்னு சொன்னா அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அதனுடைய அறிகுறிகள் மனுஷன் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் கூட இருக்கக்கூடாதுன்னு Islam நம்மளை எப்படி பண்படுத்துது. நீ கவலைப்படலாம்ப்பா, நீ துன்பப்படலாம், எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் நீ வந்து உன்னுடைய கவலையை காட்டு. ஆனால் காட்டுறதா இருந்தா அதிகபட்சம் Islam த்துல வந்து 3 நாளைக்கு தான் நீ வந்து துன்பமா இருக்கணும். ஒரு ஆள் மூத்தா போயிட்டாருன்னு வைங்களேன், இன்னைக்கு கவலையா இருந்தீங்க, தப்பு இல்லை, ஒரு நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா அதுவும் இருக்கக்கூடாதுன்னா எந்திரம் அந்த மனுஷனுக்கு முடியாது. நல்லா கண்ணு முன்னாடி வளர்த்த தாப்பனார் போயிட்டாருன்னா ஒருத்தனை பாதிக்காம இருக்குமா? பாதிக்கும். ஒரு நாளைக்கு இருந்துட்டு போ, நாளைக்கு கூட இருந்துக்க, நாளை கழிச்சு கூட கவலையா இருந்துக்க, கடைக்கு போகாத, இப்ப தப்பு கிடையாது. வேலைக்கு போகாத, தப்பு கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு லீவை போட்டு, சரி தப்பு கிடையாது. 3 நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணிக்க, என்ன வேணாலும் கூட பண்ணக்கூடாது, ஒப்பாரி வைக்க கூடாது, கண்ணத்துல அடிச்சுக்கிற கூடாது. அதையும் சொல்லிட்டாங்க, லைசம் என்ன மந்தரபல் ஹுதூத் ஒ சக்கல் ஜுயூப் ஒ ஆபிதாவல் ஜாஹிலியா. முட்டாள்தனமான சொற்களை சொல்லி புலம்புறவன், சட்டையை கிழிச்சிக்கிறவன், கண்ணத்துல அரைஞ்சிக்கிறவன் அவன் நம்மளை சேர்ந்தவன் கிடையாது. அதே மாதிரி ஒப்பாரி வைக்கிறவன், அதே பரியும் சாலிகா ஹாலிகா ஒரு சாக்கா, ஆடைகளை கிழித்துக் கொள்ளக்கூடிய பெண்களை விட்டு, அதே மாதிரி மொட்டை அடித்துக் கொள்ளக்கூடிய மூத்துக்காக வேண்டி மரணத்துக்காக வேண்டி மொட்டை அடித்துக் கொள்ளக்கூடிய பெண்களை விட்டு, அதிகமாக சத்தம் போட்டு அழுவ ஒப்பாரி வைக்கக்கூடிய பெண்களை விட்டு ரசூல்லா விலகி கொண்டேன், அல்லாஹ்வுடைய தூதராகிய நான் வந்து விலகி கொண்டேன் சொல்லிவிட்டாங்க. என்ன வேணாலும் செய்ய முடியாது, இதெல்லாம் முழுசா தவிர்த்துக் கொள்ளணும். பொதுவா சோகமா இருக்கிறது, சோகமா இருக்கிற அர்த்தம் எப்படி இன்வால்வ் ஈடுபாட்டோட சாப்பிடுவோமோ அப்படி சாப்பிடாம இருப்போம், எப்படி தூங்குவோமோ அப்படி தூங்காம இருப்போம், எப்படி கடையை போய் திறக்குவோமோ அப்படி திறக்காம இருப்போம். இப்படியான ஒரு பாதிப்புகள் வந்து ஒரு மரணம் ஏற்பட்டால் மனுஷனுக்கு வரும். அங்க கூட Islam என்ன பண்ணுதுன்னா, கவலைப்படுப்பா, நல்லா கண்ணீரை விட்டு அழுவு, ஆனா 3 நாளைக்கு மேல நீ இருக்கக்கூடாது. Islam என்ன பண்ணுது? 72 மணி நேரம் ஆச்சா நீ பாட்டுக்கு உன்னுடைய இயற்கையான காரியங்களை நோக்கி போயிடணும். அப்படி போகலன்னா நீ சபூர் பண்ணல. சபூருக்கு எல்லை தான். நீங்கள் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்திற்கு நீங்கள் கடைபிடிக்கிற எல்லை எவ்வளவுதான்? 3 நாள் தான் அதுக்கு எல்லையே தவிர 3 நாளைக்கு மேல நீங்கள் கவலைப்பட்டால், 3 நாளைக்கு மேல அழுது புலம்பினால், 3 நாளைக்கு மேல வந்து இயற்கை வழக்கமான காரியங்களை செய்ய தவறினால் நீங்க வந்து குற்றம் செய்யறீங்க. அப்ப அதுக்கு ஒரு லிமிட். கவலை மனுஷன் கண்டிப்பா வரும். எந்த ஒரு இதை வந்தாலும் ஒரு 3 நாள் வச்சுக்கப்பா, ஜாஸ்தியா வச்சுக்க கூடாது, 3 நாள் வரைக்கும் இருந்துக்கன்னு சொல்லி அதுல கூட Islam என்ன பண்ணுகிறது? இந்த மாதிரியான ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவனை ஆறுதல் படுத்துது. எவ்வளவு பெரிய நன்மை, பெரிய நன்மை. இதெல்லாம் ஒரு மனிதன் வாழ்க்கையில கடைபிடிச்சான்னு சொன்னா வருஷ கணக்குல மாச கணக்குல எல்லாம் எல்லாத்தையும் விட்டு நாசமாக்கிட்டு போயிட்டு இருக்கிறானே, அப்படி ஆக மாட்டான். உலகத்துல நல்லா இருப்பான், உலகத்துல முன்னேறுவான், ஒழுங்கா படிப்பான், ஒழுங்கா வேலைக்கு போவான், ஒழுங்கா சம்பாதிப்பான், ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமா இருப்பான். 3 நாளைக்கு தான் அப்படி கவலையா இருப்பான், 4வது நாள் மனுஷன் ஆயிருவான். அப்படின்னு வந்தால் அது பெரிய நன்மை தானே. இந்த நன்மை யார் அடைவா? யாரு இதை நம்புகிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொல்லி இருக்கிறாங்க, அது கண்டிப்பா நன்மையா இருக்கும், இது நம்மளை ஆறுதல் படுத்தும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் பெரிய நன்மைகளை அடைந்து கொள்கிறார்கள். அதை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த உலகத்துல நீங்க பாக்குறீங்க, இது ஒரு பெரிய நன்மைக்கு மேல ஒரு நன்மை. இது என்ன நன்மை? எல்லா சமுதாயங்களையும் நீங்க பார்க்கலாம். உலகத்துல ஏதாவது அவனுக்கு தாங்க முடியாத ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்க, தாங்க முடியாத கஷ்டமே இல்லை, இவன் தான் சும்மா தாங்க முடியாதுன்னு நினைக்கிறான். கஷ்டங்கள் வந்தா தற்கொலை பண்ற காட்சி நீங்க பாக்குறீங்க. கடன் தொல்லையால் தற்கொலை, தீராத வயிற்று வலியால் தற்கொலை, புடிச்ச மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதனால் தற்கொலை, புடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணாதனால தற்கொலை, பள்ளிக்கூடத்துல உள்ள வாத்தியார் திட்டிட்டாரு அதுக்காக வேண்டி தற்கொலை, பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டதுக்காக வேண்டி தற்கொலை. அதாவது தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடியது. ஒண்ணுமில்லாத பெரிய பெரிய விஷயங்களுக்கும் மாய்த்து கொள்ளக்கூடாது, ஒண்ணுமில்லாத விஷயங்களுக்கு கூட இந்த மாதிரி உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். சின்ன ஒரு தாயார் திட்டினதுக்காக வேண்டியெல்லாம் மகள் வந்து தற்கொலை செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அட இருந்து நம்ம வந்து கடனாளியா இருக்கிற அந்த கடனை கொடுத்துட்டு தானே இறந்து போகணும். கடனாளியா இருந்து நம்ம செத்துட்டோம்னு சொன்னா கடன்காரன் வந்து நாளை கேட்பானே அப்படிங்கிற ஒரு பயம் கூட இல்லாம என்ன செய்யறாங்க, இவன் வாங்கின கடனுக்காக வேண்டி இவனும் செத்து பொண்டாட்டிக்கும் விஷத்தை வாங்கி கொடுத்து, கையில இருக்கிற கை குழந்தைகளுக்கெல்லாம் விஷத்தை வாங்கி கொடுத்து தன்னை தானே மாய்த்துக் கொள்ற ஒரு மடத்தனங்களை எல்லாம் செய்கிறார்கள். இதெல்லாம் எதனால நடக்குதுங்கிறீங்க?
இந்த இதுதான் பேசிக் மர்ம. அதாவது Islam சொல்லக்கூடிய அந்த ஆறுதல் மொழிகள் எல்லாம் ஆன்மீக ரீதியாக சொல்லித்தரப்படவே இல்லை. அதனால இதெல்லாம் நடக்கிறது. ஆனா Islam த்தை பொறுத்த வரைக்கும் இது நடக்கவே நடக்காது. எது நடக்காது? தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. எப்படி Islam சொல்ல தெரியுமா? டேய், நீ கவலைப்படுறியா, துன்பமா இருக்குதா, சகிச்சுக்கிறலன்னு ஏதோ புலம்புறியா கொள்றியா, சின்ன தப்புல போயிறேன், அதுக்காக வேண்டி செத்துட்டேன்னு வையி, உன்னை நீ அழிச்சிட்டேன்னு வையி, நீ எந்த மறுமையை நம்புறியோ அதுல ஒண்ணுமில்லாம ஆயிருவ. அது ஒரு சின்ன விஷயமா இறைவன் எடுத்துக்கொள்ள மாட்டான். எந்த அளவுக்கு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு மனிதருக்கு வந்து காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்திலிருந்து ரத்தம் வந்து அதிகமா வந்து ஓட ஆரம்பித்த உடனே அவருக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியல. உடனே பார்த்தாரு, தன்னைத்தானே அவர் தற்கொலை செஞ்சிட்டார். அப்பெல்லாம் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பதரணி அப்தி பி நப்சிஹி, எனது